தமிழ் பழமொழி, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். இதன் பொருள், அச்சத்தில் அல்லது பேய் பயத்தில் உள்ளவனுக்கு இருட்டில் எதை பார்த்தாலும் பேய் போல தோற்றமளிக்கும். உண்மையில் அங்கு பேயோ பிசாசோ இல்லை. ஆனால் பயத்தின் காரணமாக அவன் மனம் பேயைப் பற்றி கற்பனை செய்து கொள்கிறது. இது ஒரு மனோதத்துவம் சார்ந்த பழமொழியாக விளங்குகின்றது. பயம் அல்லது அச்சம் என்பது ஒருவர் மனதில் தேவையற்ற சந்தேகங்களை ஏற்படுத்துகின்றது. பயம் நமது மனதை விட்டு நீங்கினால் வீண் பிரமைகள் ஏற்படாது. ஒரு செயலில் நாம் ஈடுபடும் போது பயம் கொள்ளக்கூடாது. அப்படி பயம் கொண்டால் நம் மனதில் இல்லாத சந்தேகங்கள் தலையெடுக்கும். எதிர்ப்படும் நிகழ்வுகள் எல்லாம் தடையாக இருக்குமோ என்று அஞ்ச நேரிடும். அதனால் நாம் அச்செயலை நல்ல முறையில் செய்து முடிக்க இயலாது. எனவேதான் மனதில் அச்சத்திற்கு இடமளிக்கக் கூடாது என்ற உண்மையை உணர்த்த வந்த பயனுள்ள பழமொழி இது.
உலகத் தமிழர்களுக்கு எனது அன்பான வணக்கம். Welcome to D D Talks channel. உங்க மனசை காயப்படுத்தக்கூடிய பழைய விஷயங்களை அடிக்கடி நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நடக்க போற விஷயத்த நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்களா? இதனால நம்ம சந்திக்க போற விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சா இதை மறுபடியும் நம்ம செய்ய மாட்டோங்க. இந்த வீடியோ முழுசா கேட்டீங்கன்னா ஏன்னு உங்களுக்கே புரியும். நம்ம எண்ணங்கள் மூலமா தேவையில்லாத விஷயத்த அடிக்கடி நினைச்சிட்டு குழப்பிட்டு இருக்கும் போது நம்ம உடம்ப ஈஸியா பிரேக்கிங் டவுன் ஸ்டேட் அப்படின்ற ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிடுறோங்க. அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆச்சுன்னா அது என்ன கண்டிஷன்ல இருக்குமோ அதே கண்டிஷனுக்கு நம்ம உடம்பையும் கொண்டு போறோம். அது எப்படிங்க நான் மனசுல தானே நினைக்கிறேன் அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம உடலுக்கும் மனசுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. அதனால நம்ம மனசுல எந்த மாதிரி எண்ணங்கள் வருதோ அதற்கு ஏற்ற மாதிரி உடம்புலையும் மாறுதல்கள் வரும். நிறைய விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க ஒண்ணு ரொம்ப அதிகமா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பசி எடுக்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது ஏன்னா இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் நம்மளோட உணவு செரிமான உறுப்புகளையும் நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் நம்ம உடல்ல நல்லா இயங்கிட்டு இருக்க இன்னும் பல விஷயத்த சுலபமா முடக்கிடுங்க. உதாரணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் நம்மளை பாதிச்சுட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த விஷயம் ஆல்ரெடி நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ஆனா நாம அதை இன்னைக்கும் நினைக்கும் போது மறுபடியும் நாம விரும்பாத அந்த விஷயத்த உயிர்ப்பிக்கிறோம். ஒரே நாள் நடந்த அந்த விஷயத்த ஒவ்வொரு நாளும் நாமளே ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி நல்லா இருக்க நாளையும் அந்த சோகமான நாள்ல நம்ம என்ன ஸ்ட்ரெஸ்ஸ அனுபவிச்சோமோ அதையே மறுபடியும் மற்ற நாட்களுக்கும் கொண்டு வந்து அனுபவிக்கிறோம். இந்த மாதிரி நம்மள அறியாம தொடர்ந்து எதிர்மறை எண்ணங்களை யோசிச்சுட்டே வரும்போது நம்ம உடம்பையும் நம்ம பாதிப்புக்குள்ளாக்குறோம். ஏன்னா நம்ம உடம்புக்கு ஆல்ரெடி நடந்த விஷயத்த நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கோமா, இல்ல இனிமேல் நடக்க போற விஷயத்த நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கோமா அப்படின்ற வித்தியாசம் எல்லாம் தெரியாதுங்க. நம்ம உடம்பு அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் விஷயத்த மறுபடியும் அனுபவிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு இல்லாத நோயையும் நம்ம எண்ணங்கள் மூலமா ஈஸியா நம்ம உடம்புக்கு நாமளே கொண்டு வந்துடுறோங்க.
இப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் பிரேக்கிங் டவுன் ஸ்டேட்ல இருக்க நம்ம உடம்ப ரெஸ்ட்ஃபுல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணுங்க. மனசை போட்டு குழப்பாம இருந்தாலே போதுமே அப்படின்னு நினைப்பீங்க. அது மட்டுமே போதாதுங்க. அதுக்கு தான் நம்ம தொடர்ந்து யோகாசனம், உடற்பயிற்சி, மெடிடேஷன், இல்லைன்னா பிடிச்ச விஷயங்கள் மேல அதிக கவனம் செலுத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தையாவது நம்ம செய்ய ஆரம்பிக்கணுங்க. சோதனை வந்த காலத்தையோ நாம எதிர்கொள்ள போற நாளையோ நினைச்சு பயந்து நல்லா வாழ வேண்டிய நாளையும் நல்லா இருக்க வேண்டிய உடம்பையும் நாமளே கெடுத்துக்காம நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய பல நல்ல சம்பவங்களை நினைச்சு அதை உயிர்ப்பிச்சு ஆரோக்கியமா வாழலாமே. இப்போ நாம இருக்க சுச்சுவேஷனுக்கும் இது ஒரு முக்கியமான பதிவு தாங்க. கொரோனா வைரஸ் பத்தின விழிப்புணர்வு எல்லாருக்கும் இருக்கணும். ஆனா அதை பத்தின அதிகப்படியான தேவையில்லாத பயத்தை மனசுல வச்சிட்டு இருக்க வேண்டாங்க. நல்லதை மட்டுமே நினைப்போம்.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு, ஏழை மன பாடு. நாளை பொழுதை இறைவனு கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கம்.
தியானத்தின் சக்தியை எளிதாக நினைக்க வேண்டாம். மனிதன் தான் விரும்பியபடியே ஆகிறான். இதை காரணங்கள் காட்டி ருஜுப்படுத்த வேண்டுமானால் அது ஒரு பத்திரிகை குறிப்பின் அளவுக்குள் முடிவு பெற மாட்டாது. ஆனால் அனுபவத்தில் பார்த்து கொள்ளலாம். ஒருவன் மனத்தில் நிமிஷத்துக்கு நிமிஷம் தோன்றி மறையும் தோற்றங்களெல்லாம் தியானமாக மாட்டார். புதற்கூட்டத்திலே தீப்பிடித்தாற்போல் மனதிலுள்ள மற்ற கவலைகளையும் எண்ணங்களையும் எரிக்கும் ஒரே ஜோதியாக விளங்கும் பெரிய விருப்பத்தை தியானம் என்று கூறுகிறோம். உள்ளத்தில் இவ்வித அக்னி ஒன்று வைத்துக் கொண்டிருப்போமானால் உலகத்து காரியாதிகளெல்லாம் நமது உள்ள நிலைக்கு இணங்கியவாறே மாறுபடுகின்றன.
உலகத்திலுள்ள மெய்யான இன்பத்தையெல்லாம் நுகர்ந்து தமக்கும் பிறர்க்கும் நிலைத்த பயன்கள் விளைவதற்குரிய நற்காரியங்கள் செய்து உள்ளத்திலுள்ள குழப்பங்களும் துன்பங்களும் நீங்கி சந்தோஷமும் புகழும் பெற வேண்டுமென்ற இச்சையுடையவர்கள் தமது இச்சையை நிறைவேற்றிக் கொள்வது அசாத்தியமன்று. அது இவ்வுலகத்திலேயே இந்த ஜென்மத்திலேயே சாத்தியமாகும். அஃதெப்படி என்றால், தமது உள்ளத்திலே தீரத்தன்மை, அமைதி, பலம், தேஜஸ், சக்தியருள், பக்தி, ஸ்ரத்தை இந்த எண்ணங்களையே நிரப்ப வேண்டும். இவற்றையெல்லாம் நான் எனது உடைமையாக்கிக் கொள்வேன். இவற்றுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் எனது அறிவினுள்ளே நுழைய இடம் கொடுக்க மாட்டேன் என்று ஒவ்வொருவனும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். தனது உள்ளத்தில் இன்ன இன்ன எண்ணங்களைத்தான் வளரவிட வேண்டும், இன்ன இன்ன எண்ணங்களை வளரவிடக்கூடாது என்று நிச்சயிக்கும் அதிகாரம், திறமை ஒவ்வொருவனுக்கும் இயற்கையிலேயே ஏற்பட்டிருக்கின்றது. இதை அனுபவத்துக்கு கொண்டு வரும்போது ஆரம்பத்தில் சில கஷ்டங்கள் உண்டாகும். உன்னை எதிர்த்து சில விவகாரமான சிந்தனைகள் அறிவிற்குள் வந்து நுழைந்து கொண்டு வெளியே பிடித்து தள்ளினாலும் போக மாட்டோம் என்று பிடிவாதம் செய்யும். அங்கனம் சிறுமைக்கு உரிய எண்ணங்கள் உன் அறிவில் புகுந்து கொண்டு தொல்லைப்படுத்துமானால் நீ அவற்றை வெளியே தள்ளுவதில் நேராக வேலை செய்ய வேண்டாம். நீ அதை தள்ள தள்ள அது அங்கேதான் இருக்கும். அதற்கு யுக்தி வேறு. நீ அந்த எண்ணத்திற்கு நேர்மாறான வேறொரு நல்ல சிந்தனையில் அறிவு செலுத்துக. அப்போது அந்த நல்ல சிந்தனை வந்து அறிவில் இருந்து கொள்ளும். உன்னை தொல்லைப்படுத்திய குட்டிச்சாத்தான் தானாகவே ஓடிப்போய்விடும். தெய்வபக்தி உள்ளவர்களாயினும் நாஸ்திகர்களாயினும் எந்த மார்க்கஸ்தர்களாயினும் ஒரு மார்க்கத்தையும் சேராதவர்களாயினும் அவர்களுக்கு தியானம் அவசியம். பாரத தேசத்தில் ஒவ்வொருவனுக்கும் தற்காலத்தில் நல்ல தியானம் உணவைக் காட்டிலும் இன்றியமையாதது. சோற்றை விட்டாலும் விடு, ஒரு தனி இடத்தே போயிருந்து உயர்ந்த சிந்தனைகள், அமைதி கொடுக்கக்கூடிய சிந்தனைகள், பலம் தரக்கூடிய சிந்தனைகள், துணிவும் உறுதியும் தரக்கூடிய சிந்தனைகள், இவற்றால் அறிவை நிரப்பிக்கொண்டு தியானம் செய்வதை ஒரு நாளேனும் தவறவிடாதே. தெய்வபக்தியுடையவர்கள் இஷ்ட தெய்வத்தை அறிவில் நிறுத்தி அதனிடம் மிகுந்த தாகத்துடனும் உண்மையுடனும் மேற்கூறியவாறு பெருமைகள் உண்டாக்குமாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். வாயினால் பழங்கதை ஒன்றை முணுமுணுப்பது அதிக பயன் தரமாட்டாது. உன்னுடைய உள்ளுயிரிலிருந்து அந்த பிரார்த்தனை வெளியேற வேண்டும். நீயாக உனது சொந்த கருத்துடன் சொந்த வசனங்களில் உயிர் கலந்து தியானம் செய்வதே பயன்படும். நாஸ்திகர் கூட இஷ்ட தெய்வம் இல்லாவிட்டாலும் வெறுமனே தியானம் செய்வது நன்று. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்பது குறள். பரிபூர்ண விருப்பத்துடன் தியானம் செய். சோர்வும் அதைரியமும் விளைவிக்கத்தக்க எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. ஊற்றிலிருந்து நீர் பெருகுவது போல உனக்குள்ளே இருந்து தெளிந்த அறிவும் தீரத்தன்மையும் சக்தியும் மேன்மேலும் பொங்கி வரும். உன் இஷ்ட சித்திகளெல்லாம் நிறைவேறும். இது சத்தியம். அனுபவத்திலே பார்.